உள்ளமே ஓர் கருணை இல்லமே.
என்னோட பேர் பார்த்தீங்கன்னா நல்லதம்பி. இந்த இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளையோட தலைவராக நான் செயல்படுகிறேன். சரிங்களா? ஐயா கூட வந்து ராஜசேகர் இவர் தான் நிறுவனம் இருக்காரு. இது ஆரம்பிச்சது கூட இருக்கவங்க எல்லாருமே இவங்களோட ஒத்துழைப்பால் தான் இது நடந்துட்டு இருக்கு. நீங்க உங்ககிட்ட வந்து இவ்வளவு பெரிய ஒரு செயல்பாடு நாங்கள் எடுத்துட்டு வந்து கொடுத்துருக்குறோம் அப்படின்னா இதுக்கு பின்னாடி வந்து ஒரு பல நபர்களுடைய ஒரு ஒத்துழைப்பு இருக்குது. ஏன்னா உங்களை இந்த கிராமத்தை எடுத்து நாங்க வந்து வீடியோவை போட்டு இந்த கிராமத்துல இந்த பகுதியில இப்படிப்பட்ட மக்கள் வாழ்றாங்க, இவங்களோட குடும்ப சூழல் இப்படி இருக்குது அப்படின்னு சொன்னதுனால அதை வெறும் காணொலியை மட்டும் பார்த்தா வீடியோஸ் மட்டும் பார்த்து வீடியோவை பார்த்து இன்னைக்கு இவ்வளவு பெரிய உதவி உங்களுக்கு கிடைக்குதுன்னா அது கண்ணுக்கு தெரியாத முகவரி தெரியாத பல பேருடைய ஒத்துழைப்பு அன்பளிப்பு தான். அவங்களுக்காக நீங்க ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும். அதாவது உங்களை வந்து நேரில் பார்க்கணும். அவங்க வந்து நேரில் கூட பார்க்கல, பார்க்காம எங்கேயோ இருக்கிற அந்த மக்கள் வந்து கருணை அடிப்படையில வந்து உங்களுக்கு உதவி இருக்கிறாங்க. ஏன்னா என்ன மாதிரி வாழக்கூடிய இந்த மனிதர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றனால இந்த விஷயத்தை நாங்க இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்கிறோம். இந்த அமைப்போட பேர் பாத்தீங்கன்னா இன்றைய விதை நாளைய விருட்சம் சமூக நல அறக்கட்டளை. இந்த அறக்கட்டளை மூலமா நாங்க என்னென்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா, சிட்டுக்குருவிகள்லாம் இருக்குல்ல, சிட்டுக்குருவிகள், பறவைகள், அணில் போன்ற உயிர்கள்லாம் இருக்கு இல்லையா? இவங்களை வந்து இவங்க உங்களுக்கு எப்படி உணவு கொடுத்தோம், உங்களை எப்படி அன்பா பாக்குறோம். ஏன்னா என்ன போல நீங்க ஒரு மனிதர் தானே, உங்களை பார்க்க முடியும். என்ன மாதிரி இருக்கக்கூடிய மனிதனை பாக்குறேங்க இல்லையா? எனக்கு கீழே இருக்கக்கூடிய எல்லா உயிரும் இருக்கு இல்லையா, வேற வேற உருவத்துல அந்த மாதிரி இருக்கும்போது பறவைகள்லாம் இருக்கு இல்லைங்களா? இன்னைக்கு பறவைகளோட சிட்டுக்குருவி என்ன அழிஞ்சு வருது. அந்த சிட்டுக்குருவி என்ன அழியக்கூடாதுக்காக இப்போதைக்கு பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் இடத்துல வந்து தானிய கூடு, அதாவது அந்த விதைகளை நிறுத்தி அங்கங்க மாட்டிருக்கிறோம், கோயில்ல, ஆபீஸ்ல, இந்த மாதிரி இடங்கள்லாம். அந்த மாதிரி ஒரு செயல்பாடை செய்யறோம். அதுக்கு என்ன திட்டம் பேர் வச்சிருக்கீங்கன்னா சிறகடித்து பறக்கவா. ஏன்னா பறவைக்கு கொடுக்குறீங்களா, அப்ப அதுக்கு வந்து திட்டத்தை வச்சு பறவைங்களுக்கு வந்து விதைமணி கூடு ஒரு ரெண்டாயிரம் இடத்துல நாங்க பொறுத்திருக்கிறோம் இது வரைக்கும். இன்னைக்கு வந்து நாங்க பொறுத்துற எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா சிட்டுக்குருவிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்கு. சிட்டுக்குருவி எண்ணிக்கை அதிகமா இருக்குது. புறாக்கள் சாப்பிடுது, அணில்கள் சாப்பிடுது, காக்கைகள் சாப்பிடுது, ஏன் என்ன எலிகள் கூட அதில் சாப்பிடுது. நேற்று பார்த்தா ஒருத்தர் வீடியோ அனுப்பிச்சார், பச்சை கிளிகள் வந்து அதில் சாப்பிடுது. இப்ப எத்தனையோ உயிர்களுக்கு உணவு கொடுக்குறோம். நம்ம மனிதர்களை தேடி போயிடணும், அவங்க தேடி போக முடியாது. அதனால அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துல போய் இந்த மாதிரி ஒரு உதவி செய்யறோம். அந்த ஒரு திட்டத்தை வச்சு அதை விதைமணி கூட நிரப்புறது, தண்ணி கிண்ணம், நம்மளுக்கு தண்ணி தேவை இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு தண்ணி கிண்ணம் வச்சு தண்ணி கிண்ணத்துல தண்ணி நிரப்பி வாரத்துக்கு மூணு நாள் போய் சுத்தப்படுத்தி அவங்களுக்கு தேவையான உதவிகளை இந்த கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷமா செஞ்சு வரோம் நாங்க. இது ஒரு செயல்பாடு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நன்றியின் மறுபக்கம் ஒரு திட்டம் வச்சிருக்கோம். இப்ப நன்றின்னா நம்ம யாரை சொல்லுவோம்? நாய்களை தான் சொல்லுவோம். அதனால அவங்களோட பேர் வச்சு அதை ஒரு திட்டம் வச்சிருக்கோம், நன்றியின் மறுபக்கம் அப்படின்னு. இந்த திட்டத்தின் மூலியமா இந்த அமைப்பு என்ன பண்ணுதுன்னு பாத்தீங்கன்னா, சாலை ஓரமா இருக்கக்கூடிய இந்த வாயிலா ஜீவன்லாம் இருக்கு இல்லைங்களா, அந்த வாயிலா ஜீவன்ல போய் பார்த்து கிட்டத்தட்ட மாசத்துக்கு நாற்பதாயிரம் ரூபாய்க்கு பிஸ்கட் மட்டும் போடுறோம். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நாற்பதாயிரம் ரூபாய். ஏன் காசு செலவு பண்ணா இல்ல, உங்களை மாதிரி எல்லாருமே முகவரி தெரியாத முகம் தெரியாத நபர்கள் கொடுக்கக்கூடிய இந்த அன்பான சிறு சிறு தொகைகளை வச்சு அதை பண்ண முடியுது. அப்படியாப்பட்ட செயலை செஞ்சு அந்த ஜீவர்களுக்கு பார்த்தீங்கன்னா பிஸ்கட் போடுறது, உடம்புல புண்ணு வந்தா புண்ணை சரி பண்றது, முடி போடுறதை சரி பண்றது, இந்த மாதிரி என்னென்ன இடர்பாடு நமக்கு வருதோ அத்தனை இடர்பாடு அந்த ஜீவனுக்கு வருது. அதை செய்யக்கூடிய செயல்பாட்டையும் இந்த இன்றைய விதை அமைப்பு வந்து செஞ்சுட்டு இருக்குது. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பசித்தோர் முகம் பார்னு திட்டம் வச்சிருக்கிறோம். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா சாலை நபர்களுக்கு வள்ளலார்னு ஒருத்தர் இருக்காரு தெரியுங்களா? உங்களுக்கு யாருன்னா வள்ளலார்னா தெரியாது யாருக்குமே. ஏன்னா மிகப்பெரிய இந்த செயல் நடக்குது இல்லையா அந்த பூமியில, உங்களை பார்த்து நீ எங்களை மாதிரி பல பேர் உங்களுக்கு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இந்த செயல்லாம் நடக்கிறதுக்கு மூலமா இருந்தவர் அவர் தான். ஏன்னா அவர் தான் கருணையை பத்தி பேசுறாரு முதல்ல. அதன் அடிப்படையில வந்து வேறு ஒன்றி வந்த எல்லாமே ஒருத்தன் வந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்தவங்க எல்லாம் நாங்களும் ஒருத்தவங்க கருணையை பத்தி போதித்தவர். அவர் சொன்னதுனால அவர் என்ன ஒரு வழிவகை செஞ்சு கொடுத்தாரோ, மூலிகைகளை சொல்லி பண்ண மூலிகை எல்லாம் உடம்பு குணப்படுத்தும்பா அப்படின்னு அந்த மூலிகையெல்லாம் போட்டு ஒரு கஞ்சி காய்ச்சி இந்த சாலை ஓரம் இருக்கக்கூடிய ஆதரவற்றோர், ஏழை எளியோர், மாற்றுத்திறனாளி, மருத்துவ பயனாளர்கள், அதாவது நோயாளிகள் இருக்காங்களா, அவங்களெல்லாம் வந்து கஞ்சி கொடுக்குறது. இது வாரத்துக்கு ரெண்டு நாள் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஆயிரம் பேருக்கு அதுல உணவு கொடுக்குறோம் பசித்தோர் முகம்பார் திட்டத்துல. இது ஒரு செயல்பாடு நடக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஏழையின் சிரிப்பில் திட்டம். இந்த திட்டத்துல தான் உங்களுக்கு கொடுக்குறோம். இப்ப ஏழையின் சிரிப்பில் இறைவனை காரணம் சொல்றாங்க இல்லைங்களா, ஏழை சிரிப்புல தான் இறைவன் சொல்லுவாங்க. அப்போ உங்களெல்லாம் சிரிக்க வைக்க வேண்டிய கடம் கடமை கட்டாயம் தேவைன்னா எங்க கிட்ட இருக்குது. ஏன்னா எங்க கிட்ட இருந்தாலும் இங்க இருந்து வந்து கொடுக்கக்கூடிய ஒரு வல்லமை எங்கிட்ட இறைவன் கொடுத்துக்கிறான். நீ இங்க இருக்கிறீங்க, நாங்க எங்க இருக்கிறோம், ஆனா நீ ஒண்ணு சேர்ந்துட்டுமா? இது காரணம் என்ன? கருணைன்ற ஒண்ணுதான். கருணைன்னா அன்பு, தயவு. எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அன்பு காட்டணும், தயவு காட்டணும், கருணையா இருக்கணும்னு. கிட்டத்தட்ட ஒரு எழுபது எண்பது கிலோமீட்டர் ஆகி போச்சு உங்களை வந்து பாக்குறதுக்கு. இவ்வளவு தூரம் கடந்து வந்து நாங்க கொடுக்குறோம்னா என்ன காரணம்னா, நான் இங்க சந்தோஷமா இருக்கிறேன், ஆனா என் கூட இருக்கக்கூடிய இதே நேரத்துல வாழக்கூடிய ஒரு மனிதன் எங்கேயோ ஒரு துன்பப்படுறான். ஏன் துன்பப்படணும், அந்த துன்பத்தை நீக்கணும் அப்படின்றதுக்காக ஏழையின் சிரிப்பில் ஒரு திட்டத்தை உருவாக்கி அந்த திட்டத்தை மூலியமா பாத்தீங்கன்னா அந்த ஐயாவோட உதவியோட நிறைய கிட்டத்தட்ட எத்தனையோ கிராமங்களுக்கு போயிருக்கோம். ஒரு நூறுக்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு போய் இந்த மாதிரியான உதவிகள் பண்ணிட்டு வரோம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உணவுகள் கொடுத்துருக்குறோம், உடைகள் கொடுக்க போறோம், மளிகை பொருள் கொடுக்க போறோம், காலணிகள் இருக்குது, பேக் பேக் இருக்குது, school bag, book, note book இருக்குது, இன்னும் எவ்வளவு பொருள் நொறுக்கு தீனிலாம் வாங்கி வந்திருக்கிறோம், ஸ்நாக்ஸ் சொல்றது இதெல்லாம் கொடுக்குறீங்களா. இதெல்லாம் வந்து நான் வந்து நான் வந்து நகரப்பகுதியில் வாழ்றேன். நான் வந்து ஒரு சாதாரணமா சாப்பிட்டுறேன் போயிட்டு. நான் ஒரு கடைக்கு போனா பேக்கரி போனா ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்டுறேன், ஒரு பேக் வாங்கிக்கிறேன். இப்ப நீங்க போக முடியுமா? முடியாது. ஏன்னா உங்களோட சூழல் வந்து இவ்வளவு தூரம் தள்ளி வைக்கிறீங்க. ஒரு இங்க இருக்கக்கூடிய அந்த ஊரை விட்டு தள்ளி உள்ள இருக்கிறீங்க. நீங்க போனனால கஷ்டப்படணும். அப்போ உங்க கஷ்டத்துல எப்படி பங்கெடுத்துக்கலாம்? அதுக்குதான் இந்த ஏழையின் சிரிப்பு திட்டம். உங்களை ஏதோ ஒரு வகையில ஒரு சின்ன ஒரு சின்ன உங்க உதட்டோரத்துல ஒரு சிறு சிரிப்பா வரணும். அதுக்காக தான் உங்களுடைய துன்பத்துல சிறு ஒரு பகுதியாவது எங்களால் நீக்க முடியுமா, நாங்க பங்கெடுக்க முடியுமா அப்படின்றதுக்காக எங்களால என்னென்ன முடியுமோ அந்த உதவியை செய்யறோம். சரிங்களா? இந்த திட்டம். அடுத்து பாத்தீங்கன்னா நம் பசியை நாமே தீர்க்க திட்டம் ஒரு திட்டம் வச்சிருக்கிறோம். அது பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒரு ஆள் இருக்காங்க இல்லையா, ஒரு குடும்பத்துல ஒரு ஆணோ பெண்ணோ ஏதோ ஒரு ஆள், அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ அரிசி, ஒரு கிலோ பருப்பு, ஒரு லிட்டர் எண்ணெய், இதை வந்து மாதம் மாதம் கொடுக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் இதை வகுத்துருக்கிறோம். இதன் மூலியமா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, எங்க பகுதியை சுத்தி இருப்பாங்க இல்லையா, ரொம்ப ஏழ்மையில இருக்கவங்க, ஒரே ஒரு நபரு, தாய் தந்தை இழந்தவங்க, தந்தை இழந்தவர், கணவனை இழந்தவங்க, கண்ணு இழந்தவங்கன்னு அந்த மாதிரி குடும்பங்கள்லாம் தேர்ந்தெடுக்கிறோம். அதில் போயிட்டு அந்த மாதிரி குடும்பம் எங்க ரொம்ப முடியாம இருக்கிறாங்க, அவங்களால கடைக்கு கூட போக முடியாது, வேற யார்ட்டும் போய் கேட்க முடியாது, அந்த சூழ்நிலை. அப்ப இந்த மாதிரியான பொருளை வந்து யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ அதெல்லாம் ஒண்ணு சேர்த்து அந்த மாதிரி குடும்பங்கள் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஒரு இருபது முப்பது குடும்பங்கள் நம்ம கொடுத்துருக்குறோம். அந்த குடும்பங்கள்லாம் போய் நம்ம செந்தில்குமார் இவரும் அவரோட மனைவி மட்டும் தான் போவாங்க பெரும்பாலும். அவங்க இல்லாத பட்சம் நாங்க போவோம். இவங்க பாத்தீங்கன்னா அந்த வண்டியை வச்சுக்கிட்டு அந்த பொருள்லாம் வண்டியை ஏற்றிக்கிட்டு கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து போய் அவங்க கிட்டத்தட்ட இங்க இருந்து அவங்க நடந்து போகணும். அந்த மூடியை திரும்ப கொடுப்பாங்க. இதெல்லாம் ஒரே விஷயம் தான், கருணைன்ற அந்த அடிப்படை. இந்த தேவை தான் நம்ம அந்த அமைப்பு செஞ்சுட்டு இருக்குது. இது செய்யறதுக்கு காரணம் இந்த நிலை மாறணுன்றது தான். இப்ப நீங்க துன்பப்படுறீங்க இல்லையா, உங்களை மாதிரி எவ்வளவு ஜீவன் துன்பப்படுறது இல்லையா, இப்படி எந்த ஒரு மனிதனோ ஒரு வாயில்லா ஜீவனோ இங்க துன்பப்படக்கூடாது. அப்ப என்ன இங்க மிகுதி ஆகணும்னா நமக்குள்ள அன்பு கருணை தயவு மிகுதி ஆகணும், சரிங்களா? அதுக்கான செயல்பாடை தான் இந்த அமைப்பு செஞ்சுட்டு இருக்குது. அதனால நாங்க உங்க கொண்டு வந்திருக்கிறோம். அந்த பொருள்லாம் ரொம்ப அன்பா வாங்கிக்கோங்க. அதே போல உங்களுக்கு தொடர்ந்து கொடுக்கறதுக்கான அந்த ஏற்பாடை வந்து இறைவன் எங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்தா கட்டாயம் வந்து உங்களுக்கு தொடர்ந்து நாங்கள் கொடுப்போம். அதே போல நீங்க என்னைக்கு நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். என்னடா நம்ம வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு அப்படி யோசிக்காம நான் மகிழ்ச்சியா இருப்பேன், ஏன்னா என்னை காப்பாற்ற இறைவன் இருக்கான் அப்படின்ற நம்பிக்கையில நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும். அதுக்காக நாங்க வந்து உங்களுக்கு ப பிள்ளைங்களா இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி எங்களை பாருங்க. அதான் நான் வேற யாரும் கிடையாது. குழந்தைகள் பார்த்தீங்கன்னா பாருங்க, எங்களால என்ன முடியுமோ அதை கட்டாயம் நாங்க வந்து அப்பப்போ செய்வோம். அதுக்கான மூன்று கொலை வந்து மாறுமோ இருக்கிறாரு. ஆயா ஐயாவோட உதவியால இவ்வளவு பெரிய அதெல்லாம் சொன்னீங்களா, கருணை வேணும், அன்பு வேணும், தயவு வேணும்ட்டு. இந்த கருணை அன்பு தயவு அப்படின்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியுற வகையில வந்து ராஜசேகர் ஐயா வந்து உங்கள்கிட்ட பேசுவாங்க, சரிங்களா? எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க அனைவருக்கும்.